ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம உயர்கல்வித்துறையை புதுசாக ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. என்ன விஷயம், இதனால் வந்து டீச்சர்ஸ்க்குலாம் வந்து என்ன பயன், எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச்சர் ஜாப்பில் ஜாயின் பண்ணி ஆகணுன்ட்டு ஆசையாக இருக்கும். டீச்சர் ஜாப்பில் சேரணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கான கல்வி தகுதி, டெட் எக்ஸாம் இதெல்லாம் வந்து பாஸ் பண்ணி ஆகணும். கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு வருஷம் பட்டப்படிப்பும் அதுக்கப்புறம் பிஎட் படிப்பு முடிச்சிருக்கணும். டெட் எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஜாப்க்கு வந்து போக முடியும். பொதுவாக டீச்சர் ஜாப்பில் ஜாயின் பண்ணக்கூடிய தகுதின்னு பார்த்தா இந்த பிஏ முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு வருவாங்க, இல்லை பிஎஸ்சி ஏதாவது முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு வருவாங்க. இவங்க தான் வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் பணியில் வந்து இருப்பாங்க. இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடித்தவங்க கூட வந்து டீச்சராக பணிபுரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க உயர்கல்வித்துறை. அதுக்கான அரசாணையும் பிறப்பித்திருக்காங்க. இந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஏ முடிச்சுட்டு நீங்கள் பிஎட் முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக பட்டதாரி ஆசிரியர்களாக பணிபுரிய முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது இன்ஜினியரிங்கில் ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் பட்டப்படிப்பை முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பிஎட்டில் இயற்பியல் அறிவியல் முடித்திருந்தால் இந்த மாணவர்களாக கவர்மெண்ட் ஸ்கூலில் பட்டதாரி இயற்பியல் ஆசிரியர்களாக பணிபுரிய வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸ்கூல்ஸில் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் நீங்கள் கிளாஸ் எடுக்க முடியும். ஸோ முக்கியமாக டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணியிருந்தால் இந்த வாய்ப்பு வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அரசாணையும் பிறப்பித்திருக்காங்க. யாராவது இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீங்கள் டீச்சர் ஜாப் போகணும் ஆசைப்பட்டீங்கன்னா பிஎடும் முடிங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணுங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணவங்க பல பேர் காத்துட்ருக்காங்க. போஸ்டிங்கும் சீக்கிரமாக போட மாட்றாங்க. ஸோ அட்லீஸ்ட்டு வந்து இந்த கல்வி தகுதி பெற்றுருங்க. எப்பயாவது சான்ஸ் கிடைக்கிறப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.